ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சிக்கன் குழம்பு பண்ணுவோம். அதுக்கு நான் அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சதும் கரம் மசாலா, ஒரு பிரிஞ்சி இலை, ஸ்டாரு, சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, இது நல்லா பொரியவும் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நான் மிக்சி ஜாரில் ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு வச்சுருக்கு. அதை நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். நல்லா வதங்கவும் இஞ்சி பூண்டு ஒரு 2 ஸ்பூனு நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வதக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 சின்ன தக்காளி நான் மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கு. அதையும் நல்லா பேஸ்ட்டாக அடிச்சிட்டு வந்து அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். குழம்புக்கு தேவையான உப்பு, இப்போ வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒரு கரண்டி, சிக்கன் மசாலா அது ஒரு கரண்டி, ரெண்டையும் போட்டு நல்லா அந்த மசாலா இதெல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக தயிர் நல்லா கிளறி விட்டு இப்போ நான் 1 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ அந்த மசாலோடு சேர்த்து இதையும் உள்ளே போட்டுடலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த மசாலாலாம் அந்த கறியில் பிடிக்கணும். அதனால் ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி வச்சுருவோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி குக்கர் விசில் போட்டு ஒரு 3 விசில் வச்சு இறக்கிடுவோம். 3 விசில் வச்சு இறக்கியாச்சு. இப்போது கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்துருக்கு. அதை ஊற்றி ஒரு 2 செகண்டு நல்லா கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.